மாநாடு மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி மாசு அண்ணனை அழைச்சா நீங்கள் நயன்தாராவுக்கு பாட்டு போடுறீங்க. ஆ? இங்கே பாரு, ஒரு நாய் கூட பின்னாடி வரல, பின்னாடி அலைந்தாராம். ம்
ஹலோ ஹலோ, கிளார் அடிக்குதுண்ணே.
சரி. ம்
உதய சூரியன் எப்பொழுது உதித்ததென்று நம்ம யாருக்குமே தெரியாது.
ஆ
உதய சூரியன் எப்பொழுது உதித்ததென்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எங்கள் இளைய சூரியன் உதித்தது மார்ச் ஒன்று என்று உலகத்திற்கே தெரிய வைத்தோம்.
அருமை. ம்
நடுவர் நடுவர் அவர்களே, ஓட்ட பந்தயத்துல மட்டும் எங்க மாசு அண்ணன் வெற்றி பெறல. ஓட்ட பந்தயத்துல மட்டும் எங்க மாசு அண்ணன் வெற்றி பெறல. கொரோனாவை ஓட விட்டதுலயும் வெற்றி பெற்றது எங்க மாசு அண்ணன் தான்.
அருமை.
ஆனா மதுரையில ஒரு மருத்துவ ஒரு ஹாஸ்பிட்டல்ல நான் ஆங்கர் பண்ணிட்டு இருந்தேன்.
nisha, ஒரு நிமிஷம் இரு.
அண்ணன்
அவர் முன்னாடி வந்து உன் மூஞ்சிய க்ளோஸ் அப்ல எடுக்கிறாரு.
என் பக்கத்துல வந்து எடுத்தாலும் பக்கி ஒன்னும் தெரியாது. வாய்ப்பு இல்ல ராஜா. பத்து வருஷமா குடும்பம் நடத்துறான் என் புருஷன்.
அவங்களுக்கும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்புள்ள ராஜாவுக்கும் வாய்ப்பு இல்லை.
பத்து வருஷமா என் புருஷன் இர்ரா கருவா பையில பேச.
ஆமா, நான் கருவா பையன், நீங்க ஒளிச்சுடர்.
நான் சாக்லேட் பிரவுன்,
அப்ப நான் என்ன ஓரியோ பிஸ்கட்டா?
எவனும் திங்க மாட்டான். டென் இயர்ஸ் my husband குடும்பம் நடத்திங் ஃபார் மீ.
ஆமா, nisha எம்பிஏ படிச்சிருக்காப்ல.
ஆமா, எங்க அம்மா சத்தியமா படிச்சிருக்கேன். எங்க காலேஜ் பிரின்சிபலே நம்ப மாட்டேங்கிறாரு. நீ ஏன் காலேஜ் தான் படிச்சியா மூதியா வீட்டு போறாரு. பத்து வருஷமா குடும்பம் நடத்துற புருஷனுக்கே என் வாயில எத்தனை பல்லு இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஜூம் பண்ணி பார்த்து மயக்கப்பட்டு விழுந்துருவானே. அதனால நான் ஒரு மதுரையில ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஆங்கர் பண்ணிட்டு இருந்தேன்னா, மாரத்தான்ல பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அண்ணனுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல.
ம்
காலையில மூன்றரை மணி நாலு மணிக்கு நானே பேய் எந்திரிக்கிற நேரத்துல போய் எந்திரிச்சு நிக்கிறேன். மேக்கப்போட நிக்கிறேன். ஓடுறீங்க எல்லாரும் ரெடியா இருக்கீங்களான்னு. கொஞ்சம் கூட களைப்பே இல்லைங்க. எவ்வளோ அழகா சிம்பிளா ஒரு மனுஷன் ஓடி வர்றாரு. நான் உத்து பாக்குறேன், அண்ணன் மாசம் அண்ணன் அண்ணே இன்னுமானே ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எப்பா ஓட வேண்டாம் தங்கச்சி அப்படின்னாரு. வாழ்க்கையில எதற்கும் எதை பத்தியுமே கவலைப்படாம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் அவர் எல்லாத்தையும் தூசாக்கக்கூடிய எங்க அண்ணன் மாசு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லி, மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, உங்களை பத்தி நிறைய பேருக்கு தெரியும்.
அருமை. ம் ம்
ஆனால் சமீபத்துல எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புறேன். நான் போன வாரம் எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன்.
என்ன விஷயம்?
உண்மையில நல்ல அண்ணங்க. எங்க மேடையில இருக்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் முதல் முதல்ல பேசுறதுக்கு காரணமே எங்க அக்கா கல்பாக்கம் ரேவதி அக்கா தான். இதுல நான் குண்டாயிட்டேன்னு எங்க அக்கா வருத்தப்படுது.
ம்
அதை நான் அப்புறம் சொல்றேன் அப்புறமா. போன வாரம் எங்க அண்ணன் பழனிக்கு ஃபோன் பண்ணேன். எப்பவுமே மனசு கஷ்டமா இருந்தா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஏன்னா அவனும் நல்லா இருக்கானா இல்லை இருக்க மாட்டானா அப்படின்னு கொஞ்சம் பேர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அண்ணே அப்படின்னு, என்னடா அப்படின்னு, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கனே, என்னடா என்னடா தங்கச்சி அப்படின்னு.
ஆ
நான் மனசு கஷ்டமா இருந்தா இப்படி இருக்கேன், நீ மனசு கஷ்டமா இருந்தா என்னென்ன பண்ணுவேன்னு. நேரா கோயிலுக்கு போக வேண்டான்னுச்சு.
ம்
ஐயோ நீ பக்தி மானா அப்படின்னு நேரா கோயிலுக்கு போவேன்.
ம் ம்
கோயிலுக்கு நேரா இருக்கிற மரத்துக்கு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் உட்காருவேன்.
ம்
ஏன்னே தியானம் பண்ணுவியான்னு. அடுத்து கேளு தங்கச்சின்னு. என்னன்னு, கோயில் வாசல்ல எல்லாரும் செருப்பை கழட்டிட்டு உள்ள போவாங்கல்ல, ஆமா, அந்த செருப்பை பூரா மேற்க ஒண்ணு தெற்க ஒண்ணு ரிப்பீட் ரிப்பீட் தூக்கி அந்த பக்கம் எறிவேன்.
ம்
எரிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள போனவங்க எல்லாம் வெளியில வந்து செருப்பை தேடுவாங்கல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படுவேன்னு.
அதாவது
நீ ஒரு செருப்பு கலைக்கிறவேன்னு அன்னைக்கு தான்டா எனக்கே தெரிஞ்சிச்சு.
நானாவது செருப்பை கலைச்சேன், நீ எத்தனை குடும்பத்தை கலைச்சிருக்க? எப்படி?
ஐயா இந்தருங்க, இந்த குடும்பத்தை கலைக்கிறவெல்லாம் எனக்கு தெரியாது. ஆ பச்சை மண்ணு நாளா. ஆமா, கேமரால எடுத்தே தெரியல, போன்ல எடுக்கிறாப்புல. யார் இந்த இதா சொட்ட மண்டை.
இல்லை இல்லை, பாவம் அவரே ஆப்ரேஷன் பண்ணி முடியாமல் உட்காந்துருக்கார். நீ
அப்பெல்லாம் பேசாதீங்கண்ணே. உண்மையிலேயே அப்படி ஒரு நடுவர், நல்ல பேச்சாளர்கள் எல்லாருமே. என்னை பொறுத்த வரையில் இது நம்ம வருஷம் முழுக்கவே ஒரு வெற்றி கொண்டாட்டமாவே கொண்டு போலாங்க.
ஆ
எல்லாருமே முதல்வர் அவர்கள் வெற்றியில என்னடா இருக்கு என்னடா இருக்குன்னு பார்க்கும்போது நான் பார்த்த விஷயம் என்ன தெரியுமா? அவர் மூன்று பல்கலைக்கழகத்துல படிச்சதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கார்.
அருமை
எனக்கு கீழேயும் யாரும் இல்லை, எவனும் எனக்கு மேலையும் இல்லைன்னு சொன்ன தந்தை பெரியார் என்ற மிகப்பெரிய பல்கலைக்கழகத்துல படிச்சார்.
அருமை.
தன்னுடைய உயரம் குறைந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயரத்தை நின்று அழகு பார்த்தவர் அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
ம்
கட்டுக்கட்டாக பணத்தை ஒதுக்குபவர்கள் மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய தலைவர் கலைஞர் என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
அருமை.
அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே அவரை கொண்டாடுறோங்க. சாதாரணமா அவரை கொண்டாடிட முடியாது நடுவர் அவர்களே. அதுல எல்லாருமே சொன்னாங்க கொரோனா காலத்துல ஆட்சி வந்தது. ஆனா உண்மையிலேங்க இந்த கொரோனான்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற பெண்களுக்கு தயவு செஞ்சு ஆண்கள் கை தட்டுங்க, தட்டுங்க, இல்லைன்னா கிட்ட வந்து மூஞ்சியை கட்டுவேன். நான் இறக்கப்படுற பொம்பளை புள்ள கிடையாது, நான்லாம் வேற மாதிரி.
ஆ ம்
பெண்களுக்காக கை தட்டுங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஒரு நாளைக்கு ஆம்பளைங்க எத்தனை வேளை சார் சாப்பிடுவீங்கன்னு நான் நினைச்சேன் தெரியுமா? மூணு வேளை சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். ஐயா அந்த ரெண்டு வருஷத்துல என் புருஷன் ஒரு நாளைக்கு முப்பது வேளை தின்னாண்டா. டீ, ஸ்நாக்ஸ், வடை, பஜ்ஜி, சொஜ்ஜி, நான்லாம் மிரண்டேன்.
ம்
ஆனா இந்த ரெண்டு வருஷம் உண்மையிலேங்க, ஒரு காலத்துல சொல்லுவாங்க கிராமத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசும்போது அச்சுன்னு தும்முனா ஆயுசு நூறு. இந்த ரெண்டு வருஷம் தும்மி பாரு,
ஆ
ஆச்சு ஆத்தாடி வந்திருக்குமோக்கா, இருக்கும்க்கா. இந்த ராமாயி இவளும் உரசி உரசி பேசினாலுங்க. ஏட்டி உரசி பேசினாலாமாடி கொரோனா வரும்?
வந்துடும்.
அண்ணே சும்மா இருண்ணே, நானும் இந்த ரெண்டு வருஷத்துல தப்பிச்சுட்டேன். அச்சுன்னதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் படுக்க போட்டாயா. ஆனா நான் அந்த ரெண்டு வருஷங்க எல்லாருமே இந்த கபசுர குடிநீர், மஞ்சள்ல, ஆனா இந்த நம்ம ஊர்ல கிளவிய சொல்லும், இந்த கிளவிய மதிக்காதவன் பூரா அந்த ரெண்டு வருஷம் அவஸ்தைப்பட்டான். வெளியில போயிட்டு வந்து கால் கழுவிட்டு உள்ள போ, போடி கிளவி. இந்த ரெண்டு வருஷம் கழுவு கழுவு கழுவுன்னாங்க. அவன் கால்ல இருக்க கட்டவரலே கலண்டு போற வரைக்கும் கழுவுனான். என்றைக்கும் பெரியவர்களை மதிக்கணுங்கிறது இந்த ரெண்டு வருஷத்துல நமக்கு நிறைய விஷயம் கத்து கொடுத்ததுங்க. நான்லாம் கபசுர குடிநீர் குடிக்கல சார், மஞ்சள்லாம் கை கால்லாம் கழுவல.
ம்
என் வீட்டு வாசல்ல கொரோனா கால் வைக்கல. என்ன வாசல்ல என் மாமனார் போட்டோவை மட்டும் மாட்டி வச்சேன்.
எப்படி?
வந்து பாரு, நீ சரியான ஆளா இருந்தா வந்து பாரு. வரலையே.
ஆ
ஆனா ஒரு ஆளை நான் தெய்வமா வணங்கினேங்க.
யார?
ஒரே ஒரு ஆளை நான் தெய்வமா வணங்கினேன்.
ஆ
இந்த ரெண்டு இந்த எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டு வருஷம் தான் அந்த அம்மாவை நான் தெய்வமா வணங்கினேன்.
ஆ யார?
என் மாமியார. ஒத்த வார்த்தை எதிர்த்து பேசலாக்கா, என்ன சொன்னாலும் சரி மாமி சரி மாமி சரி மாமி தான்.
ஆ
ஏன் பாசமே?
கொரோனாவிலையும் தப்பிச்சிருச்சுக்கா. எல்லாரும் கொரோனாவோட போராடும் போது நான் இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த வாரம் நடக்குமோ அடுத்த வாரம் நடக்குமோ, தப்பிச்சுட்டாளேக்கா.
அவங்க அவங்க ஆனால் உண்மையாகவே nisha மேலே பாசமான மாமியார் அவங்க.
உலக
ஒரு நாள் சொல்லியிருக்காங்க, ரெண்டு வருஷமாக தான் டிவியில் எங்கேயும் போகலையே nisha, இந்த நூறு நாள் வேலைக்கு கூப்பிட்றாங்களே போயிட்டு வர்றது.
அதுல பக்கத்து வீட்டுக்காரி சொல்றா, நைட்டிய போடுடி என்ன மாதிரிதான் இருப்ப நீ. அண்ணே ஊர்ல இருந்து ரெண்டு வருஷமா அசிங்கப்பட்டேனே நான்லாம். நான் ரெண்டு வருஷமா எங்க மாமியாரை வணங்கினதுக்கு என்ன தெரியுமாக்கா காரணம்? எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் பாதுகாப்போடு எங்க vijay டிவில ஷூட்டிங் எடுத்தாங்க. ஒரு ரெண்டு மாசம் தான் எங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க. அரசு முறைப்படி அரசு என்ன சொன்னாங்களோ அதை நாங்க கேட்டுட்டு ரெண்டு வருஷம் நாங்க உள்ள ஷூட்டிங்லாம் எடுத்தோம். நான் சென்னை போயிட்டு கார்ல தான் வருவேன், இ பாஸ்லாம் எடுத்துருவேன். கார்ல போயிட்டு போயிட்டு வரும்போது எங்க மாமி எங்க மாமியார் வந்து கை கட்டுவேன். ஏன் ஏதாவது ஒண்ணு சொன்னேன், என் மாமியார் ஒரு துணிக்காண்டு போன் வச்சிருக்கு, எடுத்து காதுல வச்சிரும். கார்பரேஷனா? என் மருமக சென்னையில இருந்து தான் வந்திருக்கா சார், லைட்டா இருமுறா, என்னைய தூக்கிட்டு போறாங்களே. அந்த ஒரு பயத்திலேயே என் மாமியாரை கையெடுத்து கும்பிட்டேங்க நானு. நடுவர் இதுக்கு ஒரு டொய்யா. நடுவர் அவர்களே, உலகமே பார்த்து பயந்தாலும் கூட ஒரு நொடி கூட அந்த நோயை பார்த்து பயப்படாம, நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல பாசிட்டிவா வாழ கத்துக்கங்கன்னு, பாசிட்டிவா கூட இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நமக்கு நெகட்டிவா மாத்திருச்சுங்க. ஆனா இந்த நெகட்டிவா கூட பாசிட்டிவா மாத்துறதுக்கு எங்க அண்ணன் மாசும் எங்களுடைய தலைவர் முதல்வர் அவர்களும் போராடினாங்கல்ல, அந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்ன தெரியுமா? இங்க இருக்கிற யாரும் நம்ம மாஸ்க் போட்டு உட்காரல. முன்னாடி இருந்த அவர் மட்டும் என்னைய பார்த்தோன்னா மாஸ்க் போட்டாரு. I am not corona, I am good girl, cute girl.
இல்லை, அதனால தான் போட்டார். இப்படி சுய சுயன்னு தெரிஞ்சு தான் போட்டிருக்காப்புல.
இதுல இதுல ரேவதி அக்கா வந்த உடனே மேடைக்கு வரும்போது ஒல்லியா வந்தான். இப்ப பாரு எத்தனை அக்கா, நீ மட்டும் வருத்தப்படலக்கா, சத்தியமா இதை நான் பொய் சொல்லலைங்க. எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் நான் குண்டானதுக்கு வருத்தப்படலை. உலகம் பூரா வருத்தப்பட்டாலும் பரவாயில்லடா, எங்க பக்கத்து வீட்டுக்காரன் வருத்தப்படுறான்டா தம்பி, அவன் ஏன் வருத்தப்படுறான்னு எனக்கும் தெரியல. அன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் டூ வீலர் எடுக்கிறாரு, நான் போய் பின்னாடி உட்கார்றேன். எதிர்த்த வீட்டுக்காரன் கேட்கறான், என்ன பாய் காலையில இவ்வளவு லோட தூக்கிட்டு எங்க போறீங்க? எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, லோட கொண்டு போய் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்ணிட்டு வரலான்னு போறேன்னாரு. நான் அவமானப்பட்டேங்க. இப்படி போற வர்றவங்களாம் என்னைய குண்டுன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆ கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும்.
எனக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு.
ஆ
செல்போன்ல எல்லாம் எடுத்து பார்த்தேன், உடல் குறைப்பது எப்படி, முப்பது நாளில் உடல் குறைப்பது எப்படி. நான் மாசம் அண்ணே மாதிரி ஓட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, என் வீட்டுக்காரர் சந்தோஷப்பட்டுருவாரு, ஆத்தாடி ஓடிட்டா அப்படின்னு. அதனால ஓட மாட்டேன். எப்படியாவது நம்ம உடம்ப குறைக்கணும்னு லெமன் எல்லாம் ட்ரை பண்ணி மொட்டை மாடியில எட்டு போட்டு நடந்தா உடம்பு குறையும்னாங்க. ஆஹா நல்ல ஐடியாவா இருக்கேன்னு மொட்டை மாடியில எட்டு போட்டு ஒரு மாசமா நடந்தேன்க்கா.
ஆ
நடந்துட்டு அப்படி எங்க மாமனார் எங்க மாமியார்லாம் வாசல்ல உட்காந்தாங்க. எட்டி பார்த்து கேட்டேன், எட்டு போட்டு ஒரு மாசமா நடக்கிறேன் அத்தை, ஏதாவது குறைஞ்சிச்சான்னு கேட்டேன். எங்க மாமனார் சொன்னாரு, இறங்கிரு, பில்டிங் இருக்க இருக்க இறங்கிக்கிட்டு இருக்கு, கஷ்டப்பட்டு கட்டின வீடு, கொலை பண்ணிருவேன் உன்னை என்ன. வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நடுவர் அவர்களே, இங்க நிறைய பேர் பேசுனாங்கல்ல, பெண்களுக்கு பஸ் ஃப்ரீ பஸ் ஃப்ரீ அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க.
ஆ
நான் அதை இப்படி யோசிக்கிறேங்க.
ம் ம்
இப்ப எங்க வீட்டுக்காரு போக்குவரத்து துறையில தான் வேலை பார்க்கிறாரு.
அது தெரியுமே.
பயங்கர. ஆமா, எங்க வீட்டுக்காரர் பெருசா பீத்துவாருங்க. நான்லாம் என்னையெல்லாம் அடிச்ச திருச்சியில பஸ் ஓடாதும் பாரு. நானாலாம் முப்பத்தி நாலாயிரம் தடவை அடிச்சிருக்கேன், எல்லா பஸ்ஸும் ஓடி இருக்கு. அடிச்சுப்படி எட்டி பார்ப்பேன் ஓடுது, அடிச்சுப்படி எட்டி பார்ப்பேன் ஓடுது, அடியா விட்டுரு. அம்மாளு போக்குவரத்துல வேலை பார்க்குறாப்புல. நான் கேட்டேன், ஏங்க அந்த இவ்வளவு நஷ்டத்துல கொண்டு வந்து போக்குவரத்து துறையில கொடுத்தாங்க, பயங்கர நஷ்டம் தலைவர் வந்து பதவி இருக்கும்போது.
ம்
ஆனால் அந்த நேரத்துல கூட பெண்களுக்கு அந்த டவுன் பஸ் ஃப்ரீன்னு சொன்னது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நீங்க அந்த டவுன் பஸ்ஸை யாரு பயன்படுத்துவா யோசிச்சு பாருங்க. இப்ப நான் ஏறி போவேனா? இங்க இருக்கிற கல்பாக்கம் ரேவதி அக்கா ஏறி போவாங்களா? யாரு தெரியுமா ஏறி போவா? கீரை வைக்கிற பாட்டி ஏறி போவா, மீன் விற்கிற ஆத்தா ஏறி போவா, ஸ்கூலுக்கு போற செல்ல குட்டிங்க ஏறி போகும்.
அருமை
தலைவர் கீழிருந்தும் பார்க்கிறார், அவங்கள தான் பெத்த அம்மாவா நினைச்சதுனால ஃப்ரீயா கொடுத்தாரு.
அருமை.
ஆனா இன்னொரு பக்கம் யோசிக்கிறாரு, ஏன் ஆம்பளைங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கல? கே கேட்டீங்களா நீங்க? ஏன் ஃப்ரீயா கொடுக்கல?
கொடு. ம்
நம்மால எங்க நின்னாலும் எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், ம் எப்படி இப்படி நின்னாலும் இப்படிதான், இப்படி நின்னாலும் இப்படிதான், தலைவா அப்படி விட்டு போறது. நம்ம அப்படி கேட்க முடியுமா? என்னையெல்லாம் கடத்திட்டு போயிடுவானுங்க.
ஆ பெரிய காஜல் அகர்வால் இவ எந்த ஊர்ல காண்டாமிருகத்தை கடத்திருக்காங்க?
சும்மா இருடா கருவா பயல. நடுவர்களே யோசிச்சா இருக்க யோசிச்சிருக்காருங்க.
ஆ
ஆண்கள் எப்படி வேணாலும் லிப்ட் கேட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருவாங்க.
ஆ
பெண் பிள்ளைங்க அப்படி கேட்க முடியுமா? நல்ல ஆண் மகன் கொண்டு போய் பத்திரமா விட்டு போவாரு. சில பேர் இன்னைக்கு எவ்வளவு ஒரு அசம்பாவிதம் நடக்குது, எதையும் யோசிச்சு எல்லா பெண்களையும் தன் பிள்ளையாக நினைச்சுதான் பெண் பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாரு. ஆம்பளைங்க எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, பொழைச்சுக்குவாங்க ஆம்பளை பிள்ளைங்க. நிறைய பாலியல் குற்றம் நடந்துச்சு. அப்ப முதல்வர் அவருடைய காணொலி ஒண்ணு பார்த்தேன்ல, நீங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் முகம் உங்களுடைய முகத்தை காட்ட வேணாம், பெத்த அப்பனா நினைச்சு என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்ன முதல் தலைவர் நம்முடைய முதல்வர் மட்டும்தாங்க.
ம் அருமை அருமை.
அதுக்கே அவர் சூப்பரா இருப்பார் எப்பவுமே. ஏக ஒரு மனித நேயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சமீபமா அவர்கிட்ட நான் ரொம்ப ரசிச்ச ஒரு விஷயம், நான் மட்டும் இல்ல எல்லாருமே ரசிச்ச விஷயம் என்ன தெரியுமா? பொதுவா கடற்கரை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
கடற்கரைன்னா
நீ மீன் வாங்கி திம்பா, அது ஞாபகம் வரும்.
ஏமா ஆ நிறைய சிலைகள்லாம் இருக்கு.
ஆஹா, இப்ப எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, என் கணவனோடு கை கோர்த்து நடக்க வேண்டும் என்ற ஆசை வரும்.
ஆ ஆ
ஏ கை பிடிச்சுதான் நடப்பேன், விட்டா வேற யாரையாவது பிடிச்சிட்டு ஓடிடுவான்.
ம்
நம்மால பத்தி அதே வந்த உடனே அங்க தூரமா ஒரு அக்கா என் கையை பிடிச்சி பரட்டுன்னு இழுத்துச்சு. ஏதோ அழகா இருக்கும்னு சொல்லுதோ என்னவோன்னு. அக்கா என்னக்கானே பாரதி கண்ணம்மால பாரதியும் கண்ணம்மாவும் எப்ப சேருவாங்க? நான் சொன்னேன், நானும் என் புருஷனும் சேர்ந்து ஒன்றரை மாசம் ஆகுது, போயிருடி கடிச்சு குதறிடுவேன். ஏன்னா அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கோம் ஷூட்டிங் ஷூட்டிங்னு.
ஆ
கடற்கரையை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒவ்வொரு கனவு வரும். கவிஞனுக்கு கவிதை எழுதணும்னு ஆசை இருக்கும், உங்களுக்கு ஏதாவது பாட்டு பாடணும்னு ஆசை இருக்கும், எங்களை மாதிரி ஆட்களுக்கு பிடித்தவனோடு கைகோர்த்து நடக்க வேண்டும் என்ற ஆசை வரும்.
ஆமாம். ம்
ஆனால் மாற்றுத்திறனாளிக்கும் கடற்கரையை பார்த்தா ஒரு ஆசை வரும்னு எங்களுக்கு தோணல, முதல்வருக்கு தோணி இருக்கு. அதனாலதாங்க மாற்றுத்திறனாளிகள் போவதற்கு கூட தனி பாதை அமைச்சு போய் கால் நனைச்சிட்டு வாங்கன்னு.
அருமை அருமை அருமை.
அந்த கால் நனைச்சு ஒரு அம்மா ஒரு வீடியோ வெளியிட்டாங்கல்ல, எப்பா நான்லாம் சத்தியமாங்க அழுதுட்டேன் அப்படியே.
ம்
நானும் கடலுக்கு வந்துட்டேன் அப்படின்னாங்க. எவ்வளவு பெரிய ஆசை தெரியுமா அந்த அம்மாவுக்கு.
ஆ
அந்த சின்ன ஆசையை கூட நிறைவேற்றி வச்சது நம்முடைய முதல்வர் தான் நடுவர் அவர்களே. எல்லா குடும்ப குடும்பமா அப்படியே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுல நான்லாம் எங்க குடும்பமே ஒரு சந்தோஷமான குடும்பம். இந்த ரெண்டு வருஷம் எவ்வளவு ஹாப்பியா இருந்தோம் தெரியுமா?
ம்
ஏ எனக்கு வந்து அழகான ஒரு கணவர், கிட்டத்தட்ட காதலிச்சு கல்யாணம் பண்ணோம். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஓ ஓ லவ் மேரேஜ், அதுவே காமெடி தான்.
ஆமாண்ணே, பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி, ஓகே.
நானா காதலிச்சு கல்யாணம் பண்ணோம்க்கா. இந்த ரெண்டு வருஷமா எப்படா ஸ்கூல் திறப்பாங்கன்னு காத்திருந்ததுல நானும் ஒரு ஆளு. ஏன்னா பெத்திருக்கோம் பாரு ஒண்ணு. இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு டியூப் லைட்டை உடைச்சிருக்காங்க அந்த ரெண்டு வருஷத்துல. என் புள்ள, என் புருஷனை மட்டும் தான் அவன் உடைக்கல, அதுவும் டியூப் லைட்டு தான். அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. இப்ப புதுசா கொண்டு போய் திருச்சியில ஒரு ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன்.
ஆ
அறந்தாங்கில இருந்து கொண்டாந்து இப்பதான் திருச்சி சேர்த்திருக்கேன். இப்பதான் குடும்பம் ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கிட்டு இருக்கு. கொண்டாந்து திருச்சியில சேர்த்துட்டு ரெண்டு நாள் கூட ஆகல, என் வீட்டுக்காருக்கு இவன் ஃபோன் பண்றான், எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல. இவரு எனக்கு தான் உங்க அம்மாவை பிடிக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கல. அதுக்கு அவன், நீ லூசு பாயடா, எல்லாத்தையும் தாங்குவேன், நான் தாங்க முடியுமா? பிள்ளைங்க இந்த ரெண்டு வருஷம் நடுவர் அவர்களே ஏகப்பட்ட விஷயத்தை இழந்திருக்காங்க. படிப்பை மட்டும் இழக்கலைங்க, நிறைய மென்டல் ப்ரெஷர். நீங்க நினைக்கிறீங்க ஆன்லைன் கிளாஸ்னா அவ்வளவு ஈஸியாங்க? நாங்க ஆன்லைன்ல ஷோ பண்ணிருக்கோம், கொடூரமான ஷோ மாசம் அதெல்லாம். ஒரு காலத்துல ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த ரெண்டு வருஷமா ஜூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் சார். அன்னைக்கு ஜூம் கால்ல எல்லாருக்கும் வணக்கம்ங்கிறேன், அவன் வீட்டு நாய் வந்து என்னை எட்டி பார்த்துட்டு போகுது. எவ்வளவு கொடுமை தெரியுமா? ஃபுல்லா ஆன்லைன்ல படிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த ஆன்லைன் வகுப்பை கூட போதும், குழந்தைங்களுடைய மென்டல் பிரஷர் இதுக்கு மேல தாங்க மாட்டாங்க, எது நடந்தாலும் குழந்தைகளுக்கு நாங்க பாதுகாப்பு தர்றோம்னு ஒட்டுமொத்த குழந்தையும் தன் குழந்தையாக தத்தெடுத்த முதல்வர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் நடுவர் அவர்களே. அவருடைய மனித நேயத்திற்கு நிறைய விஷயம் இருக்கு. இந்த கொரோனா நிவாரண நிதின்னு ஒண்ணு முடிக்கணுமா?
ஆ
தட்டினீங்களா? Sorry, okay.
எட்டரை மணிக்கு முடிக்க சொன்னாங்க.
I'm extremely sorry.
ஒரு நீங்கள் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லி முடிங்க.
I'm extremely basically I am talking in English, you know.
ஆ இல்லை இல்லை
ஐயோ ஆண்டவா, எனக்கு அதுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதே. உண்மையை சொல்லணும்னா மனித நேயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் ரெண்டே விஷயம் சொல்லி முடிச்சிடுறேனே.
ம்
சமீபமா பாத்தீங்க அப்படின்னா இந்த கொரோனா நிவாரண நிதின்னு ஒண்ணு திருட்டினாங்க.
ம்
எல்லாரும் தன்னால முடிஞ்சதை கொடுங்கன்னு. ஒரு குழந்தை சைக்கிள் வாங்க வச்சிருந்த பணத்தை அனுப்புச்சு.
ஆஹா,
முதல்வர் அவர்கள் சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு.
அருமை.
மேட்டூர்ல இருந்து ஒரு பொண்ணு செயின் அனுப்புனாங்க, அந்த பொண்ணுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு.
ம்
எங்க வீட்டுக்காரர் கூட சொன்னார், நீ எதையாவது கழட்டி குடேண்டியே அப்படின்னாரு. நான் சொன்னேன், இனிமே கொடுக்கணும்னா உன்னே மட்டும் தாண்டா கொடுக்கணும், வாங்கிக்க மாட்டார் அவரு. ஏன்னா வேஸ்ட் ப்ராப்பர்ட்டி not யூஸ்ன்றுவாரு. எல்லா பொருளையும் வாங்கி கொண்டு அவர்களுக்கும் உதவி செய்தவர் நம்முடைய முதல்வர் தான் நடுவர் அவர்களே. அப்துல் கலாம் என்ற மாணவன் மனித நேயத்தை பத்தி பேசி வீடு இல்லைன்ட்டான்.
ம்
உனக்காடா வீடு இல்ல, வாடா தம்பி, தமிழ்நாடே உன் வீடு என்று சொல்லி அவனுக்கு வீடு கொடுத்தது நம்முடைய முதல்வர் மட்டும்தான் நடுவர் அவர்களே. நிறைவா நிறைவா நான் ஒரு விஷயத்தை ரொம்ப பெருமையா பதிவு பண்ணட்டுமா?
ஆ அருமை.
நான் ஒரு இஸ்லாமிய பெண்.
நான் ஒரு இஸ்லாமிய பெண், என்னால் தைரியமாக நின்று இந்த இடத்துல பேச முடியும்னா அது என்னுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான், திராவிட கழகம் இருக்கும் இடத்தில் மட்டும்தான் என்னால பேச முடியும். நீ அப்துல்லா மேல கை வைக்கணும்னா மா சுப்பிரமணியன் மேல கை வச்சதுக்கு அப்புறம் தான் இங்க வர முடியும். நீ ஜகுபர் நிஷா மேல கை வைக்கணும்னா எங்கள் முதல்வரை தாண்டி தான் எங்கள் மேல் கை வைக்க முடியும்.
ம்
அத்தனை மதத்தையும் ஒன்றாக்கி நாமெல்லாம் ஒருதாய் வைத்து பிள்ளை என்று பாராட்டி சீராட்டி வளர்த்தவர் எங்களுடைய முதல்வர். ஆக அவர் இப்ப மட்டும் கிடையாதுங்க, எப்பவுமே மகிழ்ச்சியோடு இருப்பார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் என்ன தெரியுமா?
ம்.
முன்னாடி இருக்கக்கூடியவர்களும் பின்னாடி இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் இருக்கும் வரை எங்களுடைய முதல்வருக்கு ஒரு நாளும் கவலை இல்லை என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.